சமீபத்தில் கோடம்பாக்கத்தையே நாரடிக்கும் விதமாக suchitra பாடகி அளித்து வருகின்ற அந்த வாக்குமூலங்கள் அப்படியே கோடம்பாக்கத்தின் மீது மக்களே பார்த்து காரி துப்பும் அளவுக்கு, அந்த அளவுக்கு இவ்வளவு அசிங்கமானவர்களா, நாங்கள் பார்த்து வியந்து நாங்கள் கொண்டாடுகின்ற நடிகர்கள் இப்படிப்பட்டவர்களா என்று அவர்களே பார்த்து காரி துப்பும் விதமாக ஒவ்வொருவரை பற்றியும் வருகின்ற செய்திகளை பார்க்கும்போது அப்படியே மனசு பதறுகிறது. சரி, இந்த suchitra சொல்வதெல்லாம் உண்மையா, இல்லை அவர் பொய் சொல்லுகிறார், குடித்து கொண்டு சொல்கிறார், கஞ்சா அடித்து கொண்டு சொல்கிறார் என்று ஒரு விமர்சகரும் மற்றவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இது 7 வருடங்களுக்கு முன்பே suchitra சொல்லி இதெல்லாம் பொய், அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், மென்டல் என்று சொல்லி அவரை ஓரங்கட்டினார்கள். அவர் லண்டனுக்கு சென்று மறுபடியும் மனநிலை தன்னுடைய நிலையை உயர்த்தி மறுபடியும் மாற்றிக்கொண்டு அமைதியாக இருந்து தன்னுடைய மனநிலையை உட்பட தெளிவாகி மறுபடியும் வந்திருக்கின்றார். அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களா, குடித்துவிட்டு பேசுகிறார் என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தெளிவாக தான் பேசுகிறார். யார் யார் வீட்டில் என்னென்ன நடக்கிறது என்பதையும் சொல்லுகிறார். நாளைய முதல்வர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஜய் வீட்டில் மது கலந்து குடித்து கும்மாளம் விடுவதை சொல்கின்றார். வேறு சிலரும் அப்படி என்றும் சொல்லுகிறார். அவர் ஆட்டம் போடுவதை சொல்லுகிறார். விஷால் என்ன செய்கிறார் என்று சொல்லுகிறார். கமல் பார்ட்டியில் என்னென்ன கலக்கி குடிக்கிறார்கள் என்று சொல்கின்றார். இவர் சொல்லுகின்ற ஒவ்வொன்றும் உண்மைதானா என்று நாம் கண்டுபிடிக்கிறோமோ இல்லையோ, அவரிடம் ஆதாரம் இருக்கிறது என்கின்றார். அந்த ஆதாரம் இருக்கும்போது அவர் பயப்படாமல் அதுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். விஷால் எவ்வளவு ஆட்டம் போட்டிருக்கிறார் என்று சொல்கின்றார். வனிதா தன்னுடைய வீட்டிலே புலிபிலிம் எடுக்கிறார் என்று சொல்கின்றார். நான் சொல்லவில்லை, எல்லாம் அவர்தான் சொல்லுகின்றார். தனுஷும் தன்னுடைய கணவரும் ஓர் இன சேர்க்கையாளர்கள், அவர்கள் ஒரே அறையில் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இப்படி அவர் சொல்லுவதற்கெல்லாம் எத்தனையோ ஆதாரங்கள் அவரிடமே இருக்கின்றது. இவை எல்லாம் பொய் என்று நாமும் சொல்லிவிட முடியாது, உண்மை என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு பெண்ணே தன்னுடைய கணவரை பற்றியும் தன்னுடைய வாழ்க்கை போகிறது என்பதை பற்றியும் மனம் திறந்து சொல்லுகின்றார். மனம் திறந்து அல்ல, மனதால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய மன உளைச்சலை தாங்க முடியாமல் தான் சொல்லுகின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்வது பொய்யல்ல என்பதற்கு அவரே பல ஆதாரங்களை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார். தனுஷும் போதையில் போடுகின்ற ஆட்டத்தையும் ஆண்ட்ரியாவும் அனிருத்தும் போதையில் லிப்லாக் உட்பட உடல் ரீதியாகவும் போடுகின்ற ஆட்டத்தையும் நான் பார்த்தேன் என்பது போல்தான் அவர் சொல்கின்றார். ஒவ்வொரு ஒவ்வொரு போட்டோவும் அன்றைக்கு அந்த போட்டோக்களாக வெளியிட்டிருந்தார். அதை இப்போது ஆதாரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவரிடம் ஆதாரம் இருப்பதால் தான் எல்லோருமே அதை பற்றி வாய் மூடிக்கொண்டு அவருக்கு எதிராக எதிர்வினை ஆற்ற முடியாமல் ஏதோ ஒரு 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 நபரை அவருக்கு எதிராக அவர் தண்ணி அடித்துக் கொண்டு பேசுகிறார், மது கஞ்சா குடித்துக் கொண்டு பேசுகிறார் என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர யாரும் அவர் மீது இன்னமும் புகார் கொடுக்கவில்லை. போலீஸில் சென்று இவர் எங்களை பற்றி எங்களுடைய புகழையும் பெருமையையும் பாழ்படுத்துகிறார், எங்களை கேவலப்படுத்துகிறார் என்று எந்த நடிகையும் சொல்லவில்லை. ஏன் விஜயும் சொல்லவில்லை, தனுஷும் சொல்லவில்லை, யாருமே புகார் கொடுக்கவில்லை, திரிஷாவும் புகார் கொடுக்கவில்லை. ஏன் புகார் கொடுத்தால் அவர் தன்னிடம் இருக்கின்ற புகைப்படங்களை வீடியோக்களை வெளியிட்டு இன்னும் அசிங்கப்படுத்துவார் என்று நினைத்து இவர்கள் ஓரமாக கண்டும் காணாமல் போய்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வதை விட அது ஒரு பைத்தியம், அது உளறிக் கொண்டிருக்கிறது என்று முத்திரை குத்திவிட்டு ஒதுங்கிவிடத்தான் நினைக்கிறார்கள். இது அவர்களுக்குத்தான் ஒரு இழிவை, சமூக இழிவை ஏற்படுத்துமே தவிர அந்த சுசித்ராக்கு ஒன்றுமில்லை. suchitra தான் பாதிக்கப்பட்டதை, தான் மனதால் பாதிக்கப்பட்டதை, மன உளைச்சலுக்கு ஆனதை, தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய தொழில் எல்லாமே இவர்களால் சீரழிந்த நிலையை அழுத்தமாக பதிவு செய்கிறார். இவர்களால் தான் தன்னுடைய வாழ்க்கை சீரழிந்தது என்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய கணவர் ஓரினச் சேர்க்கையாளர் என்பதையும், தன்னுடைய கணவருக்கு பிள்ளை பெறும் பேறு இல்லை, பிள்ளை பெறுகின்ற பேறு இல்லை என்பதும் தனக்கு உண்டு என்பதையும் அழுத்தமாக பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு விஷயமும் நம் காதிலேயே நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கின்றது. இதெல்லாம் கேட்டுக்கொண்டு இதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கின்ற அந்த நட்சத்திரங்கள் ஏன் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு தெரியவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.